சினிமாவை கதிகலங்க வைக்கும் போதைப் பொருள், பரிதாப நிலையில் தமிழகம்.
sri narpavi தமிழுறவுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு இளைஞர்கள்லிருந்து குழந்தைகள் வரைக்கும் போதைப் பொருட்கள் தான் பெரிதாக பாதிக்கப்பட்டிருக்க விஷயம் தான் தொடர்ந்து வந்து நம்ம செய்தி சேனலில் பார்த்து வருகிறோம். அது சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் திரு விஜயகுமார் அவர்கள் வந்து வந்திருக்காப்புல.
வணக்கம் என் உயிரினும் மேலான பாரதிய தமிழ் சொந்தங்களே, உங்களை சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி.
அதாவது இப்போ முக்கியமாக பார்க்க போறோம்னா, இப்போ சமீபத்தில் வந்து சினிமா துறையில் வந்து அதிகமாக வந்து போதைப் பொருள் பழக்கம் அதிகமாக இருக்கிறதாக Suchitra அவங்க நடிகை அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அது சினிமாவில் ம சினி சி
யார் யார் பேரை சொல்லியிருக்காங்க அதையும் சொல்லிருங்க.
தனுஷு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கார்த்திகே அப்படின்னு சொல்லி கமல் கமல் அடுத்து இவங்க பேரில் கமல் பேரில் மெயினாக சொல்லியிருக்காங்க.
கார்த்திக், க ம் வெங்கட் பிரபு,
ஆமாம், இவங்க பேரில் மெயினாக அவங்க வந்து முக்கியமாக சொல்லியிருக்காப்புல.
ம்
இது எப்படின்னா, சினிமாக்குள்ளே அதிகமாக போதைப் பொருள் காமிக்கிறாங்க. இப்போ சினிமா அவங்களுமே அதிகமாக வந்து போதைப் பொருள் எடுக்கிறதாக வந்து சொல்லியிருக்கு. இது மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை வந்து ஏற்கனவே குழந்தைகள்லேருந்து மாணவர்கள் வரைக்கும் அது போயிருச்சு. இப்போ
முதல்ல இந்த வீடியோ மூலமா அந்த ரசிகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுறவங்களுக்கு நான் ஒரு பணிவான வேண்டுகோள் வச்சுக்கிறேன். இவங்களை நம்பி உங்களை வாழ்க்கையை சீரழிச்சுக்காதீங்க. தயவு செய்து உங்க நம்பிக்கைக்கு பாத்திரமான ஆட்கள் இவர்கள் நிச்சயமாக கிடையாது. பணத்தை கொடுத்தால் எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நடிக்கக்கூடிய ஒரு நடிகர் நடிகர் அந்த அளவில் மட்டுமே நீங்கள் பாருங்க. ஒரு படத்தை படமா பாருங்க. அவங்க சொல்ற டைலாக்கே தான் திருப்பி உங்ககிட்ட சொல்றேன். நான் நான் அவங்களுக்காக நான் ரசிகர் ரசிகராக இருக்கேன், அவங்க அவங்களுக்காக நான் இதெல்லாம் பண்றேன், தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா இது Suchitra அவங்க வீடியோ வெளியிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்கு மே அவங்களுக்கு என் மேலே கொஞ்சம் மரியாதை கிடையாது. இப்போ எனக்கு சுத்தமாக அவங்க மேலே சுத்தமாக மரியாதை விட்டு போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான விஷயங்கள் நடந்திருக்கு. பழைய படங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லக்கூடிய படங்கள் நிறைய வந்துச்சு. அதாவது பெற்றவங்களை மதிங்க, தாய் தகப்பனை மதிங்க, தாய் தகப்பனை மீறி செயல்படாதீங்க, ஆமா ஆமா குருவை குருவா மதிங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் அவங்க தெளிவா சொன்னாங்க பழைய படங்கள்ல.
எம்ஜிஆர் சிவாஜி
அதே மாதிரி அந்த அந்த செட் ஆஃப் ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுக்கமா இருந்தாங்க. அந்த செட் ஆஃப் ரசிகர்கள்லாம் காலியா போக்கிரியாவோ காலியாவோ இல்லை இது பெண்களை யூட்டிஸ் பண்ற புறம்போக்காவோ சுத்தலை, எல்லாமே டீசெண்டாக இருந்தாங்க. அந்த காலத்து ரசிகர்கள்லாம் பாருங்க, ரசிகர்களை நீங்கள தான் சொல்றேன், நீங்க தயவுசெய்து அந்த அந்த காலத்துல எம்ஜிஆர் சிவாஜி ரசிகர்கள் நீங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும் அந்த அந்த அளவுக்கு ஒழுக்கமா இருந்தாங்க. ஆனா இப்போ அப்படியா? காலர்ல இருந்து ஸ்டைலா அப்படி சிகரெட் எடுக்கிறது யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், விஜய்.
விஜய்
ஸ்டைல அப்படி சிகரெட்டை தூக்கி போடுறது இது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நான் நிறைய ப படங்களுக்கு இதுதான் ஸ்டைலு, இப்படிதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட மோசமான விஷயம் என்னன்னா, தகப்பனும் பையனும் ஒன்னா உட்காந்து தண்ணி அடிக்கிறதா சோசியலிசம்னு கற்றுக் கொடுக்குறாங்க.
ஆமாம், இப்போ படத்தில்
தகப்பனும் பையனும் ஒன்னா சேர்ந்து தண்ணி அடிச்சா அதுதான் சோசியலிசம். அப்பதான் வந்து இப்ப அப்பா வந்து பையன் மேல பாசம் வச்சிருக்கிறதா அர்த்தம். நீ சந்தோஷமா இருந்தா தண்ணி அடி, துக்கமா இருந்தா தண்ணி அடி, நீ ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தா தண்ணி அடி, அப்பா கூட இருந்தா தண்ணி அடி, காதலி லவ் லவ் அக்செப்ட் பண்ணிட்டா தண்ணி அடி. தண்ணி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு காரணம் ஏதாவது ஒரு காரணத்தை இது பண்ணு. தண்ணி அடிக்கிறது ஒரு ஸ்டைலு. சர்வசாதாரண சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைங்களுக்கு காதல் வசனம் சொல்லி கொடுக்கிறது, சின்ன பசங்க காதல் வயப்படுற மாதிரி படம் எடுக்கிறது. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? சமுதாயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வீணா வீணா போயிடுங்க, தண்ணி அடிச்சு ஒளிஞ்சு போயிடுங்க, இல்ல போதை மருந்து காப்பிடி செத்து போயிடுங்க, இதுதான் சொல்ல வரீங்களா? பெத்தவங்களை மதிக்காதீங்க, இதுதான் சொல்ல வரீங்களா? உங்க படத்துக்கு படங்கள் மூலமா இதுதான் சொல்ல வரீங்களா? இதுதான் கருத்து சுதந்திரமா? அதாவது மங்காத்தான ஒரு படம் வந்துச்சுங்க. அவர் அஜித் வந்து முழுக்க முழுக்க வந்து நெகட்டிவ் ரோல், உண்மை அதுதான். வெளிப்படையா பார்த்தா நெகட்டிவ் ரோல், போதை மருந்து கடத்துறது, பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யறது, இதெல்லாம் வந்து நெகட்டிவ் ரோல். அந்த நெகட்டிவ் ரோலை ஹீரோயிசமா காட்டிட்டாங்க.
ஆமாம்,
அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் அது இதுன்னு போட்டு நெகட்டிவ் ரோலை ஹீரோயிசமா காட்டுறீங்க. எதுக்கு அப்படி காட்டுறீங்க? அப்படி காட்ட வேண்டிய அவசியம் என்ன?
அதை பார்த்தானே இப்போ நிறைய பேர் வந்து அதை ஃபாலோ, ரசிகரெல்லாம் அதே மாதிரி நம்ம பண்ணணும், அதே மாதிரி.
ம் ஆமா, இமிட்டேட் பண்ணணும். ரசிகர்களுக்கு வந்து மூளைன்றது ஒண்ணு இல்லை. இப்ப இருக்க ரசிகர்கள் கொஞ்சம் கூட மூளை கிடையாது. அவர் ஹீரோவா இருக்கிறவர் என்ன செய்யறாரோ அதே தான் இவங்க செஞ்சுட்டு அலைவாங்க. இப்போ சின்ன குழந்தைங்க, சின்ன குழந்தை கூட இந்த ரா வா காவாலேன்ற பாட்டை பாடுது, சின்ன குழந்தை பாடுது. ஆனா அந்த குழந்தை அந்த பாட்டுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதாவது பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கும் போது அந்த குழந்தை வந்து அந்த கேரக்டராகவே மாறிடுறாங்க. இது உண்மை, இது இல்லைன்னு சொல்லி நீங்க மறுக்கவே முடியாது. விஜய்னா அந்த விஜயோட கேரக்டராகவே மாறிடுறாங்க, ரஜினினா ரஜினியோட கேரக்டராக மாறுறாங்க, கமல்னா கமலோட கேரக்டராக மாறுறாங்க. அப்போ இவங்க எவ்வளவு சமூக பொறுப்போட நடந்துக்கணும். இதுவரை ஒரு பர்சன்ட் அந்த மாதிரி நடந்திருக்காங்களா? ஒரு பர்சன்ட் நடந்திருக்காங்களா?
இல்லை இல்லை,
சரி, நான் உங்ககிட்ட உங்ககிட்ட வெளிப்படையா Suchitra சொல்றதை நீங்க மறுக்கணும்னு நினைக்கிறீங்க, சரிப்பா நீங்க மறுங்க. ஆனா அறிக்கை மூலமா மறுக்காதீங்க. அறிக்கை மூலமா மறுத்தா அந்த அந்த மறுப்பு மறுப்பு வந்து ஏத்துக்க முடியாது. இவங்க வந்து ஒவ்வொருத்தரும் பிளட் டெஸ்ட் எடுக்கணும். ஏன் உடம்புல வந்து போதைப் பொருள் இல்லை, போதை கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு மெடிக்கல் சர்டிபிகேட்டோட வாங்க.
போதை கண்டென்ட் இல்லை.
ஒவ்வொரு நடிகர் மறுக்கிற நடிகர் ஒவ்வொரு நடிகரும் அந்த இதோட வாங்க. இன்னொன்னு இன்னொரு படம் அந்த இப்போ அவங்க சொல்றாங்க, இப்போ இப்போ ரீசெண்டா வந்து பா ரஞ்சித் வந்து ஒரு படம் எடுத்தாப்புல. அது இப்போ படம் பேர் என்னது? நட்சத்திரம் நகர்கிறது.
நட்சத்திரம் நகரிக்கிறது என்ன
எவ்வளோ ஒரு கன்றாவியான ஒரு கான்செப்ட் வச்சு எடுத்துட்டு ஓரின சேர்க்கை ஓரின சேர்க்கை வந்து தவறு இல்லைன்னு சொல்லிட்டு படம் எடுக்கிறாங்க.
நியாயப்படுத்துற அவர் படமே அப்படித்தானே, ஏதாவது ஒரு கெட்டதை இது பண்ணிட்டு அது தவறு இல்லை அப்படிங்கிற.
ஆஹ் தவறு இல்லைன்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு இப்ப அந்த உங்க படத்துல உள்ள புகாரத்தை அவங்க Suchitra தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க மிஸ்டர் பா ரஞ்சித்? இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அதாவது நீங்க எடுக்க எடுக்கக்கூடிய படங்கள் அனைத்துலயும் வந்து அந்த பெண்களை வந்து சித்திரவதை பண்றது, அந்த பெண்கள் பெண் பிள்ளைகளை வந்து பெண் பிள்ளைகளாவே இருக்க விடுறது இல்லை.
இப்போ அவங்க அவன் படமெல்லாம் அப்படித்தான். மக்கள் ஒரு காலத்தில் வந்து போய் பார்த்து ரசிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு வந்த மனநிலை மாறி இப்போ வந்து ம மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு வர மாதிரியே தான் படத்தை எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க
எடுக்கிறாங்க. இது வந்து என்னன்னா நிறைய தவறான உதாரணங்கள் வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு செலுத்திடுது. இளைஞர்கள் வந்து ரொம்பவே நாசமாயிடுறாங்க.
தமிழக அரசு வந்து இதை வந்து எந்த மாதிரி நாடு, ஏன்னா கடந்த ஆட்சியை விட வந்து இந்த ஆட்சியில் வந்து அதிகமாக தெரியுது. ஏன்னா கஞ்சாலாம் அங்கொன்று இங்கொன்றும் தான் இருந்துச்சு. இன்னைக்கு தமிழக இந்த ஆட்சியில் வந்து அதிகமாக தெரிகிற மாதிரி தான் மக்கள் வந்து
அதாவது அதாவது காவல்துறைக்கு ஒரு சில கண்ட்ரோல்லாம் கொடுக்கணும், ஃப்ரீடம் கொடுத்துடணும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சா நீங்கள் தாராளமாக ஃப்ரீயாக ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோலை கொடுத்துடணும். இதுக்கு நாங்கள் அரசாங்கம் எந்த விதத்துலையும் தடை நிற்காது, எந்த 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 வித கு குறுக்கீடும் இருக்காதுன்ற ஒரு உத்தரவாதத்தை காவல்துறை கொடுக்கணும். அப்படி கொடுக்கல, இப்போ வரைக்கும் அது கொடுக்கல. எது அதுக்கு என்ன உதாரணம் சொல்றேன்னா, இப்போ ரெண்டு நியூஸ் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு நியூஸ் வந்து என்னன்னா, கோயம்புத்தூர்ல எட்டுல சாரி பத்துல எட்டு கடைகள் வந்து போதை மருந்து விற்கப்படுதுன்னு ஒரு நியூஸ் இருக்கு. ரெண்டாவது நியூஸ் இதே இந்த அடுத்த பக்கம் பார்க்கும்போது ரெண்டாவது நியூஸ் என்னன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி இருக்காங்க இல்லையா, அண்ணா யூனிவர்சிட்டியில வெறுமனே இருபது பர்சன்ட் தான் பாஸ் ஆகிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜஸ்ல நிறைய காலேஜஸ்ல வந்து ஒரு சதவீதம் கூட பாஸ் ஆகல. ரெண்டு நியூஸ் இருக்கு. நீங்க நினைக்கலாம் இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி நினைக்கலாம்.
சம்மந்தம் இருக்கு,
எவ்வளவு பெரிய சம்பந்தம் இருக்கு தெரியுமா? நிறைய குழந்தைகள் வந்து நிறைய மாணவர்கள் வந்து போதை பொருளை நோக்கி நடந்து போயிட்டாங்க. நிறைய மாணவர்கள் வந்து சினிமா மோகத்தால நகர்ந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அந்த ஒழுக்கத்துக்கு மீற மீறி செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து இப்போ ஒண்ணு இல்லை, உங்ககிட்ட பட்டவர்த்தமா சொல்றேன். நம்ம விஓசி ஸ்கூல் இருக்கு. விஓசி ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புலேயே வந்து பாத்தீங்கன்னா கம்மா ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல் டயகனல் டயகனல் ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்கன்னா பெட்டி கடை, நிறைய பெட்டி கடை இருக்கு. எந்த பெட்டி கடை கடைகள்ல சிகரெட்டோ பான் மசாலாவோ பான் பராக்கோ எது விற்கல?
உறுதியாக சொல்ல முடியுமா?
எல்லா கடையிலையும் விற்கிறாங்க. எல்லா கடையிலும் நீங்க இப்பவுமே அந்த அந்த ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல இருக்க பெட்டி கடையில போய் கேட்டு பாருங்க, கிடைக்கும். நூறு சதவீதம் கிடைக்கும். கரெக்டா அந்த ஸ்கூல்ல இருந்து இருநூத்தி ஐம்பது மீட்டர் கூட இருக்காதுங்க. இருநூத்தி ஐம்பது மீட்டர்ல அந்த பழனியாண்டவர் கோயில்ல சைட்ல வந்து டாஸ்மாக் இருக்கு. அரசாங்க ரூல் புக் என்னங்க சொல்லுது? ஸ்கூலை சுத்தி அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுல வந்து போதை வஸ்துக்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் கெசட் சொல்லுது.
ஆ
அப்போ கவர்மெண்ட் கெசட்டை கவர்மெண்டே மீறுது. டாஸ்மாக் கவர்மெண்ட்டுக்குள்ள தானே?
ஆமாம், அது கவர்மெண்ட்ல.
அவங்க இல்ல ஏன் சொல்றேன்னா ஏன் சொல்றேன்னா அதையும் மறுப்பாங்க,
சரி, பெட்டிக்கடை பெட்டிக்கடை விட்டா அதையும் மறுப்பானுங்க.
விட்டா அதையும் மறுப்பாங்க.
ஏன்னா பெட்டி கடை ஓகே, அது ஒரு த தனிப்பட்ட மனிதர்களுள்ளது, நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ரைட்டு ஓகே.
ஆ ம்
ஆனால் டாஸ்மார்க் இவங்க இது அவங்களே அந்த மாதிரி வச்சாங்கன்னா எப்படி
டாஸ்மாக் இருக்குங்க, ஸ்கூல் பக்கத்துல டாஸ்மாக் இருக்கு. இப்போ அப்போ இவங்க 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 சட்டத்திட்டம் இவங்களே போறது, இவங்க அந்த சட்டத்திட்டம் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது.
மதிக்கிறதில்ல?
அப்போ எதுக்கு சட்டத்திட்டம் போடுறீங்க? இளைஞர்களை நான் நினைச்சா ரத்த கண்ணீர் வருதுங்க. ஒவ்வொரு இளைஞர்களும் அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆக போறாங்களோ அப்படின்னு நினைச்சா ரத்த கண்ணீர் வருது. சர்வசாதாரணமா கூலிப்புன்றாங்க. எட்டாவது படிக்கிற பையன் கூலிப்பு வச்சிருக்கிறான்.
சர்வசாதாரணமா கிடைக்குதுங்க. இது பேரு நமக்கு நமக்குலாம் அந்த பேர்லாம் காதுல கூட கேட்டிருக்க மாட்டோம். நம்ம படிக்கும் போதெல்லாம் அதெல்லாம் காதுல கூட கேட்டிருக்க மாட்டோம். அந்த காலத்துல திருட்டு தப்பா அடிப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து ஏதாவது ஒரு மாணவர் ஏதாவது ஒரு இடத்துல வந்து என்னைக்கோ ஒரு நாள் வந்து அது பிடிச்சாங்கன்னா கடுமையான தண்டனை இருக்கும்.
என்னைக்கோ ஒரு நாள்.
வாத்தியார் முழங்காலு கீழே வெளுத்து விட்டுருவாரு,
இப்போ அதை பற்றி வாத்தியாரே பயப்படுறாங்க.
முழங்கால் கீழே வெளுத்து விட்டுறாரு. இப்ப பாருங்க, இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்போ இவ்வளவு சரி ஸ்கூலுக்குள்ள இவ்வளவு பழ பழக்கம் இருக்குன்னு சொல்றேன் இல்லையா, ஏன் வாத்தியார் மேல கண்டு கண்டிக்க முடியல சொல்லுங்க? அதுக்கு ரீசன் என்ன?
அவங்க அவங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறாங்க.
கருணாநிதி சட்டம் கொண்டு வந்தது. என்ன சட்டம்? வாத்தியார் வந்து மாணவரை வந்து அடிக்கக்கூடாது, மாணவரை வந்து திட்டக்கூடாது, கண்டிக்க கூடாது, முறைச்சு கூட பார்க்க கூடாது. கருணாநிதி கொண்டு வந்த ரூலு.
ஓ,
கருணாநிதி பீரியட்ல அவர் போட்ட சட்டம் அது. எவ்வளவு பெரிய பாதிப்பு. இப்போ வாத்தியாருங்களால அந்த மாணவர்களை கண்டிக்கவே முடியாது.
நம்ம மாணவர்கள்
இதோட பெரிய விஷயம் என்ன தெரியுமா? இதோட பெரிய ஒரு ரூல் இருக்கு, என்ன தெரியுமா? நீ வந்து நைன்த் வரைக்கும் படிச்சாலும் சரி, எக்ஸாம் எழுதினாலும் சரி, எழுதினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, நீ பாஸ்.
பாஸ் பண்ணி விட்டுருவாங்க நைன்த்து வரைக்கும்.
அப்போ அந்த வாத்தியார்ட்ட என்ன கண்ட்ரோல் இருக்கு? அதான் நான் தான் படிக்கலாம், படிக்காமலே நான் பாஸ்ல, நான் என்ன என்னைக்கு படிக்கணும்னு கேட்பான்.
கண்டிப்பாக
கேட்பானா? அப்போ அந்த கண்ட்ரோல் இவ்வளவு தூரம் மாணவர்களை அவுத்து விட்டுட்டு ஆசிரியர்களை போய் நீ அவனை கண்ட்ரோல் பண்ண கண்ட்ரோல் அடிக்க தான் செய்வான். திருப்பி வாத்தியாருங்க அடிக்க தான் செய்வான், அடிப்பாங்க வாத்தியாருங்க, அடி வாங்கணும் அந்த இடத்துல.
எதிர்த்து பேசுவான், அசிங்கமாக பேசுவான்.
எத்தனை வீடியோஸ் இருக்கு, நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், கண்ணுக்கு முன்னாடி காட்டுறேன் நான். மாணவ வாத்தியார்களை மாணவர்களை அடிக்கிற வீடியோ எத்தனை வீடியோ வேணும் உங்களுக்கு? நான் கண்ணுக்கு முன்னாடி காட்டுறேன் நான். இது இந்த மாதிரி கண்ட்ரோல்லாம் மாணவர்கள் சைட்ல கொடுத்துட்டு மாணவர்களை கண்ட்ரோல் பண்ண ஆசிரியரால் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
கண்டிப்பாக முடியாது.
ஈஸியா அவங்க பக்கம் போற போதை பொருள் நெரு நெருங்கி நெருங்கிறோம்ல. ஆசிரியர்கள் வந்து அரண் மாதிரி நின்னாங்க, அரண் மாதிரி நின்னாங்க. மாணவர்கள் பக்கம் வந்து போதை மருந்து உள்ள வந்துடக்கூடாது, மாணவர்கள் உள்ள வந்து தீய பழக்கம் வந்துடக்கூடாது, ஒழுக்கத்தை மீறி செயல்படக்கூடாது, மாணவர்களை காத்து அரண் மாதிரி நின்னாங்க. அப்போ வந்து நம்ம ஆசிரியர்கள் வந்து நமக்கு வில்லனா தெரிவாங்க. நீங்க படிச்சு முடிச்சு உங்களுக்கு நல்ல ப்ரொஃபஷன்ல இருங்க, ஆசிரியர்கள் வந்து தெய்வமா தெரிவாங்க, தெய்வமா தெரிவாங்க. ஆனா இப்போ என்ன ஆசிரியர்களால் என்ன செய்ய முடியுது?
அந்த அளவுக்கு
போலீஸ் கையில இருந்து லத்தியை புடிங்கியாச்சு, ஆசிரியர்கள் இருந்து குச்சியை புடிங்கியாச்சு. ஆனா ஒழுக்கம் மட்டும் வந்துடணும். எப்படி வரும்?
மிகப்பெரிய அளவில் வந்து போதை இன்னைக்கு தினமும் வந்து யாராவது ஒருத்தர் ரோட்டில் குடிச்சிட்டோ இல்லை சில நேரத்தில் பெண் குழந்தைகள், ஸ்கூல் குழந்தைகள், பெண் குழந்தைகளே குடிக்கிற மாதிரி வீடியோலாம் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
குடிக்கிற மாதிரிலாம் நிறைய இருக்கு. முழுமையான காரணம் அரசாங்கம் வந்து எல்லா விதத்திலையும் வந்து அந்த சட்டத்திட்டங்கள் வந்து சீர்குலைச்சிருந்தாங்க சீர்குலைச்சிருந்தாங்க.
கடுமையாக
அது வந்து இது இல்லை என்ன கேட்ட ஆசிரியர்கள் வந்து மிகப்பெரிய பாவமா இருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க தற்காத்து நின்னாங்க. அந்த தற்காப்பு சுவரை உடைச்சு உடைச்சிருக்காங்க. அரசாங்கம் வந்து அந்த தற்காப்பு சுவரை துண்டு துண்டா, என்ன சொல்றது, ஒரு ஆயிரம் துண்டா உடைச்சிட்டாங்க. இப்ப நீட்டா வந்து அதை ஆயிரம் துண்டா உடைச்சது மட்டும் இல்லாம ஒரு ஒரு சிவப்பு கம்பளத்தை விரிச்சு விட்டு நீ இஷ்டத்துக்கு உன் இஷ்டத்துக்கு நடன்ற மாதிரி விட்டுட்டாங்க.
இருக்குங்க.
அதே மாதிரி போலீஸ் போலீஸ் கையில இருந்து எல்லாத்தையும் பிடிங்கியாச்சு. அவங்களும் வந்து மக்களுக்கு ஓரளவுக்கு அரணா நின்னாங்க. தப்பு செஞ்சா விளையாடி விட்டாங்க. இப்ப எங்க விளையாட முடியுமா? ஒரு ஒருத்தனை வந்து அடிக்க முடியுமா போலீஸ்?
வீடியோ எடுத்து வெளியே
வெளியில விட்டுட்டு என்னமா போலீஸை வில்லனாக்கிடுறாங்க, போலீஸை வில்லனாக்கிடுறாங்க.
போலீஸ் நீங்க நம்ம சொல்றோம், போலீஸை குறை சொல்றதுக்கு முன்னாடி அவங்களோட நிலையில இருந்து யோசிச்சு பார்க்கணும். வெயில்ல வெயில்ல நட்ட நடு வெயில்ல நம்மளால இருக்க முடியுமா? அவங்களால யூரின் போக முடியாது, அவங்களால இயற்கை உதை எங்கேயும் கழிக்க முடியாது, தண்ணி நினைச்ச நேரத்துல தண்ணி கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. அவ்வளவு தூரம் வெயில்ல நின்று வேலை பார்க்கறாங்க. ஆனா வெளியில வந்து ஈஸியா அந்த சினிமாவெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ஈஸி ஈஸியா வந்து திட்டி விட்டுறாங்க திட்டி விட்டுறாங்க இல்ல கிண்டல் பண்ணி விட்டுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணி விட்டுறாங்க. நம்மளுமே இந்த அரசாங்கத்துக்குமே பொறுப்புணர்வு கிடையாது. அந்த அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம எந்த ஒரு நிர்பந்தத்தையும் கொடுக்க கூடாது, எந்த ஒரு டார்ச்சரையும் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
அது கிடையாது.
நினைக்கிறாங்களா? அவங்க அவங்க கிட்ட இருந்து குச்சை பிடிங்கி விட்டுறது, அவங்க கிட்ட இருந்து கண்ட்ரோலை பிடிங்கி விட்டுறது. போலீஸ் அடிக்கிற ஆளை தான் இப்ப நிறைய பார்க்க முடியுது. போலீஸ் அடிக்கிற ஆளே யாரும் பார்க்க முடியாது.
ஆமாம், நேற்று கூட ஒரு சின்ன பையன் குடிச்சிட்டு போலீஸ் அசிங்க அசிங்கமாக பேசுகிறான்.
ஆஹ் திட்டம் அந்த போலீஸால என்ன செய்ய முடியுது? திருப்பி அவங்க போய் அந்த பையன் மேல கை வச்சு ஐயோ சின்ன பையனை போட்டு போலீஸ் அடிச்சிட்டாங்க ஒரு வீடியோ வைரல் ஆயிரும் வைரல் ஆயிரும்.
ஆமாம்,
அந்த போலீஸ்காரோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க. அவரால் அவர் தன்னால தண்ணியும் தற்காத்துக்க முடியல, அந்த பையனையும் கண்ட்ரோல் பண்ண முடியல, சுத்தி இருக்கிற பப்ளிக்கையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த போலீஸ்கார நிலையில இருந்து யோசிச்சு பார்த்தா தாங்க தெரியும் அந்த வழியெல்லாம். இப்போ இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு போதை மருந்தை நான் கட்டுப்படுத்திட்டேன்னு எப்படி கட்டுப்படுத்த முடியும்? எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
டாஸ்மாக்கே இவங்க கையில் தானே இருக்கு.
அரசாங்கம் வந்து இரும்பு கரம் கொண்டு நீங்க வந்து தாக்குதல் நடத்துங்கன்னு போலீஸ் கையில பவரை கொடுக்கணும். டீச்சர்ஸ் கையில வந்து மாணவர்கள் வந்து கண்ட்ரோலா இருக்கிறது உங்களோட விருப்பம் சொல்லி மாணவர்கள் டீச்சர்ஸ் கையில கண்ட்ரோல் கொடுக்கணும். தவறா நடக்கிற ஆசிரியர், தவறா நடக்கிற போலீஸை கண்டி, தப்பே கிடையாது. தூக்கி அவனை என்ன பனிஷ் பண்ணு, தவறே கிடையாது. ஒட்டுமொத்தமா எல்லார்கிட்ட இருந்து கண்ட்ரோலை பிடிங்கி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண எப்படி கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதாவது கையில சும்மா அந்த வடையை இந்த இந்த இப்படி வடையை சாப்பிடணும் சாப்பிட முடியுமா? கையில வடை இருந்தா தானே சாப்பிட முடியும்.
பண்ண முடியும் கண்டிப்பாக. அதாவது தமிழக அரசு வந்து இந்த போதை சம்பந்தமான ஒரு விஷயத்தை வந்து கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் தான் நாங்கள் கேட்குறோம். நன்றி, வணக்கம்.